அடே மணி தாத்தா, சொல்லுங்க தாத்தா. என்னடா இது, உன் சம்சாரத்தை கூட்டி இங்கிட்டு நேரம் ஆகுது, இன்னும் வந்த பாடா இல்ல. உள்ள என்ன பண்ணிட்டு கிடக்காது உள்ள? சொல்லிட்டு தாத்தா, நீங்க கூப்பிட்டதா வரேன்னு சொன்னா, ஆனா என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே. இவ்வளவு நேரம் ஐயோ இன்னும் உள்ள என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே.
யா தம்பி, பெரியவரு கூப்பிட்டுடனே அடுத்த நிமிஷம் அவன் இங்க வந்து நின்னு இருக்க வேணாமா? இம்புட்டு நேரம் ஆயா ஆளியா காணோம். இதுதான் பெரிய மனுஷனுக்கு மரியாதை கொடுக்குற லட்சணமாக்கா?
மறி குழந்தை, இவ்வளவு நேரம் உள்ள என்ன பண்ணிட்டு இருந்த?
நான் என்ன காலைல சக்கரமா கட்டியிருக்கேன்? கூப்பிட்ட உடனே குடுகுடுன்னு ஓடி வரதுக்கு நடந்து வர வேண்டாமா? இந்த புடவையை கட்டிக்கிட்டு நடக்கவே முடியல. நடக்கும்போது காலெல்லாம் தடுக்குது. உன் தாத்தா தான் புடவை கட்டியே ஆகணும்னு கண்டிஷன் போட்டு வச்சிருக்காரு.
சரி சரி விடு தாத்தா, கோபப்படாதீங்க, அதான் வந்து தள்ளா. ஆ சரி சரி. ஏமா புது பொண்ணே.
சொல்லுங்க தாத்தா, எதுக்காக என்னைய கூப்பிட்டீங்க?
என்னம்மா புது பொண்ணே, ராத்திரி நல்லா தூங்குனியா? ரெஸ்ட் எடுத்தியா? உனக்கு இந்த இடம்லாம் பிடிச்சிருக்கு தானே?
அதெல்லாம் நல்லா பிடிச்சிருக்கு தாத்தா. ரொம்ப நல்லா நிம்மதியா தூங்குற பாத்துக்கீங்க.
<laughs> சரி சரி, நானும் வந்து நல்ல உடனே எந்த தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு அமைதியை விட்டுட்டேன். நல்லா ரெஸ்ட் எடுத்தல, இனி மட்டும் நம்ம வேலையை ஆரம்பிக்கலாமா?
என்னது வேலையா? ஏன் தாத்தா, இந்த வீட்டுல தான் வேலை செய்யறதுக்கு அம்புட்டு வேலைக்காரங்க இருக்காங்கன்னு நீங்க தானே அப்படியே சொன்னீங்க. அப்புறம் எதுக்கு என்ன வேலை செய்ய சொல்றீங்க?
இந்த வீட்டுல வேலை செய்யறவங்களா இந்த வீட்டோட சொந்தக்காரங்க மாதிரி தான் நான் நினைச்சிட்டு கிடக்க பாத்தீங்க. யாருமே வேலைக்காரங்கன்னு என்னைக்குமே நினைச்சது இல்ல. இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்குல்ல, நல்லது கெட்டது பண்டிகைன்னு மத்த நாள்லாம் இருக்குல்ல. அப்ப எல்லாம் அவங்களோட வீட்டுல இருக்கிற சொந்த வேலையை தானே பாப்பாவோ. இங்க வந்து யாரும் வேலை செய்ய மாட்டாவோ. அதுவும் இல்லாம ஞாயிற்றுக்கிழமைனா அவங்களுக்குலாம் லீவும் கூட. அந்த மாதிரி நேரத்துல நாம தான் நம்ம வீட்டு வேலையை செஞ்சுக்கணும். காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் இந்த வீட்டுல இருக்கிற எல்லா வேலையும் நீ கத்துக்கிட்டு நல்லபடியா செய்யணும் பாத்துக்க. அது மட்டும் இல்ல, என் மனசுல நல்லபடியா நீ இடம் பிடிச்சாதியா, நான் உனக்காண்டி வாங்கி வச்சிருக்க அந்த வைர நெக்லஸ் உன் கைக்கு வரும். அது மட்டும் இல்ல, நீ நல்ல மருமவளா, இந்த வீட்டுக்கு ஏத்த மருமவளான்னு எனக்கு தெரியணும். அதுக்காண்டி நான் உனக்கு இப்போ சில பல பரீட்சையில வைக்க போறேன்.
என்னது பரீட்சையா? அட பாவிங்களா, பரீட்சை வைப்பாங்கன்னா நான் பள்ளிக்கூடத்துக்கே கூட போகல. இப்ப வந்து பார்த்தா இந்த ஆளு என்னடா பரீட்சை வைக்க போறேன்னு சொல்லிட்டானே. என்ன பரீட்சைன்னு தெரியலையே.
நான் எதுக்காக உனக்கு இவ்வளவு பக்கமா எடுத்து சொல்றேன்னா, உனக்கு அதே அம்மா இல்லைன்னு சொன்னாவுல, எப்படி உங்க அப்பங்காரன் உனக்கு எதுவும் சொல்லி கொடுத்துருக்க மாட்டாரு. அதுக்காண்டி தான் நான் உனக்கு இவ்வளவு பக்கமா எல்லாத்தையும் எடுத்து சொல்லிட்டு இருக்கேன். ஒவ்வொரு வேலையும் நீ பார்த்து கத்துக்க, சரியா? கத்துக்கிட்டு நீ எல்லா வேலையும் கரெக்டா செய்யணும். என் மனசுல இடம் பிடிக்கணும், இந்த வீட்டுக்கு ஏத்த மருமகளா இருக்கணும். அப்பத்தியா அந்த வைர நெக்லஸ் உன் கைக்கு வரும் பாத்துக்க.
அம்மாடி, நீ ரொம்ப பெரிய அதிர்ஷ்டம் பண்ணிருக்க பாத்தியா. எதுக்காக அப்படி சொல்றேன்னா, ஐயா இவ்வளவு பக்கமா இது வரைக்கும் யார்ட்டையும் எடுத்து சொன்னதே கிடையாது. அவ்வளவு ஏன் உன் மாமியார் இருக்காவளா, அந்த அம்மா கல்யாணம் ஆகி வந்த முத நாளே மாடு மேய்க்க விட்டுட்டாரு நம்ம ஐயா பாத்துக்க. என்னது மாடு மேய்க்கவா?
<laughs> இவ்வளவு பொறுமையா சொல்றதுக்கு காரணம் நீ அப்பா வளர்ப்புல வளர்ந்த பொண்ணு, அப்படி இப்படி இருக்குன்னு செய்வேன். அந்த ஒரு காரணத்துக்காக தான். இப்பயும் உன ஒண்ணு கெட்டு போல. சீக்கிரமா எல்லாத்தையும் கத்துக்க, சரியா? உனக்கு ஒரு 2 நாள் டைம் தரேன். அதுக்குள்ள இந்த வீட்டுல என்னென்ன வேலை எப்ப செய்யணும் எல்லாத்தையும் இவங்க சொல்லுவாங்க. இந்த அம்மா பேரத்தை மங்கம்மா. இந்த வீட்டுல காலங்காலமா இருந்துகிட்டு சமைக்கிறது துவைக்கிறதுன்னு எல்லா வேலையும் செஞ்சுட்டு கிடக்காவோ. என்ன மங்கம்மா, மருமவளுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருவலா?
என்னங்க அப்படி கேட்டுட்டீங்க? அதுல நான் நாராயணா சொல்லி கொடுப்போம்ல.
இந்த பாரு மருமவளே, இந்த அம்மா என்னென்ன வேலை செய்யுது எப்படி செய்யுதுன்னு எல்லாத்தையும் கூட இருந்து கத்துக்க அவங்க சொல்லியும் கொடுப்பாவோ. எதுக்காகனா அவங்க கொஞ்ச நாள் தான் வருவாங்களா. அதுக்கப்புறமாட்டிக்கு அவங்க மவளுக்கு குழந்தை பிறந்திருக்குன்னு குழந்தை பார்க்கறதுக்காண்டி ஊருக்கு போறாங்க பாத்துக்க. அவங்க போனதுக்கு அப்புறம் எல்லா வேலையும் நீ தான் செய்யணும். அதுக்கப்புறம் இது தெரியாது அது தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. அப்புறம் எனக்கு கோவம் வந்துரும் பாத்துக்க. அதுக்காக தான் சொன்னேன், கூட இருந்து எல்லாத்தையும் பார்த்து கத்துக்க, சரியா?
ஐயா நீங்க சொல்லிட்டீங்களா? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ கவலையே படாதீங்க.
சரி, நான் தோட்டத்துல வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். சாப்பாட்டுக்கு மத்தியானம் வீட்டுக்கே வந்துடுறேன். என்னென்ன சமைக்கணும்னு மருமகளுக்கு சொல்லி கொடுத்து சமையல் கத்து கொடு.
சரி ஐயா.
மறிக்குழுந்து மறிக்குழுந்து, என்னாச்சு? எதுக்கு இப்படி பேய் அரைஞ்ச மாதிரி நிக்கவா?
எனக்கு வர ஆட்டத்துக்கு என்ன சொல்றதுனே தெரியல. உங்க தாத்தா என்ன நினைச்சிட்டு இருக்காரு? ஆவுன்னா வயிறு நெக்லஸ் வயிறு நெக்லஸ்னு ஒண்ணு வாங்கி வச்சுக்கிட்டு இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்ய என்ன நல்ல வேலை வாங்கிட்டு கிடக்காரு. என்னை பார்த்தா என்ன வேலைக்காரி மாதிரியே இருக்கு? அங்க அப்படியா உங்க அம்மா அப்பாவும் நான் கல்யாணம் ஆகி வந்த உடனே வீட்டுக்கு வந்த வேலைக்காரியை வேலை விட்டு நிறுத்தி விட்டாவோ. அந்த வீட்டுக்கு என்ன வேலைக்காரியை ஆக்கணும்னு பார்த்தாவோ. நான் கொஞ்சம் உஷாராயிட்டேன். அங்கிருந்து இங்க வந்தா உங்க தாத்தா இவ்வளவு பெரிய வீட்டுக்கு என்ன ஒரு ஆளா வேலைக்காரி ஆக்கணும்னு பாக்குறாரோ? அதுவும் சம்பளம் இல்லாத வேலைக்காரியா நானே? உங்களுக்கு சமையல் செய்யறதுக்கும் சேவை செய்யறதுக்கும் நான் என்ன அவ்வளவு பெரிய வேலைக்காரியா?
ஐயோ மறிக்குழுந்து, எதுக்கு இப்படி கோவப்பட்டு பேசுற? தாத்தா இப்பதான் கிளம்பி போறாரு, அவரு காதுல விழுந்துரு போகுது. இந்த பாரு, உன் நல்லதுக்காக தானே சொல்றாரு. எல்லா வேலையும் நீ கத்துக்கணுன்றதுக்காண்டி தான் சொல்றாரு.
எல்லா வேலையும் நான் கத்துக்கணும்னு சொல்லல. காசு கொடுக்காம ஒரு சமையல்காரி வேணும்ன்றதுக்காண்டி எல்லா வேலையும் ஏன் தலையில கட்டுறீங்க? இங்க பாரியா, உன் தாத்தா என்ன ஸ்கூல் வாத்தியாரா இருக்கலாம், அதை ரிட்டையர் ஆயிட்டார்ல, அதோட வாயை மூடிட்டு சும்மா இருக்கணும். என்னவோ பள்ளிக்கூடத்துக்கு நான் படிக்க வந்த மாதிரி என்னைய உட்கார வச்சு பரிச்சை வைப்பட வர சொல்லுதாரு. எனக்கு இதெல்லாம் பிடிக்காது பத்திக்க. அங்க நாலு செவுத்துக்குள்ள அடைஞ்சு கிடக்குமே, இங்க வந்தா வச்சு நாலு பேர் பார்த்தா சந்தோஷமா இருக்குமே, ஊரை பார்த்து சுத்தி பார்க்கலாம் ஜாலியா இருக்கலாம்னு நினைச்சு வந்தேன். ஆனா இங்க வந்தா உன் தாத்தா என்னடா இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்ய இப்படி வைப்பேன் அப்படி வைப்பேன் பரிச்சை வைப்பேன் என்னை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு கிடக்காரு. இதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வராது. நான் இன்னைக்கு ஊருக்கு போறேன்.
சொன்னது கேட்டா கோடி, இல்லாட்டி போடி.
என்னது என்னையா சொன்ன?
அது இல்ல மறிக்குழுந்து, எங்க தாத்தா இப்ப கூட சொன்னார் பத்தியா, அவர் உனக்காண்டி வைர நெக்லஸ் வாங்கி வச்சிருக்கனே, அதோட மதிப்பு 1 கோடிக்கு மேல தேரும். அவர் சொல்ற வேலையில செஞ்சு அவர் பேச்சு கேட்டு அவர் மனசு நல்லபடியா இடம் பிடிச்சாதானே அந்த நெக்லஸ் உன் கைக்கு வரும். அதுதான் நான் அப்படி சொன்னேன். உனக்கு அந்த நெக்லஸ் எதுவும் வேண்டாம்னா நீ உடனே ஊருக்கு கிளம்பு, நானே தாத்தா கிட்ட சொல்லிடுறேன்.
இல்ல இல்ல இல்ல, வேணாம் வேணாம், நான் செய்யறேன் வேலை தானே செய்வேன். என்ன பண்றது, எல்லாம் ஏன் நேரம்.
நெக்ஸ்ட் உள்ள வாங்க. வணக்கம் டாக்டர். ஆ வணக்கம் வணக்கம், சொல்லுங்க என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை நீங்க தானே சொல்லணும். சரிம்மா, உடம்பு என்ன பண்ணுதுன்னு சொல்லு, அப்பதானே உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்ல முடியும். உடம்பு எனக்கு என்னவும் பண்ணலையே, நான் நல்லா தானே இருக்கேன். ஏம்மா என்னம்மா நீ கூட கூட பேசிட்டு கிடக்க? ஆஸ்பத்திரிக்கு வரதா உடம்பு முடியலன்னு தான் வருவோம். இந்த உன் கூட வந்தவங்க யாருக்காச்சும் உடம்பு முடியலையா சொல்லு. அதை விட்டு நீ ஏம்மா இப்படி பேசிட்டு கிடக்க? என் கூட எல்லாம் யாரும் வரல, நான் மட்டும்தான் வந்திருக்கேன். எனக்கும் உடம்பு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். இந்த ரிப்போர்ட்ல கொஞ்சம் என்ன போட்டுருக்குன்னு பார்த்து சொல்லுங்க பாப்போம். இந்த ரிப்போர்ட்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் நார்மலாக தான் இருக்கு. என்ன டாக்டர் சொல்றீங்க, எந்த பிரச்சனையும் இல்லையோ? ஆமாம்மா, எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாமே நார்மல் தான் போட்டிருக்கு. ஓ, எல்லாம் நார்மலா இருக்கோ? அப்ப என்ன வெண்ணைக்கு ஏன் உடம்புல பிரச்சனை இருக்குன்னு சொன்னதா? என்னம்மா இப்படி எல்லாம் பேசுத? பின்ன வேற எப்படியா பேச சொல்ற? என்னமோ தீர்க்க முடியாத வியாதின்ற மாதிரி ஏ நீ பாட்டுக்கு கதையில அடிச்சு விட்டுருக்கிய. உண்மையிலே இந்த பேப்பர்ல எந்த ஒரு வியாதியும் இருக்கிறதா போடவே இல்லை. அப்புறம் எதுக்காக போய் சொன்ன? பொய்யா? நானா? யோ கொஞ்சம் நல்லா பின்னாடி போய் யோசனை பண்ணி பாரு. நீ சொல்லாம பின்ன உங்க அம்மா வந்து போய் சொன்னாவா?
ஐயோ, இது அந்த பொம்பளையோட ரிப்போர்ட் ஆச்சே. ஆமா, நாம தான் போய் சொன்னோம்ல. என்ன டாக்டரே, நடந்ததெல்லாம் ஞாபகம் வந்துச்சா? ஆ, ஒண்ணுமே உடம்புக்கு இல்லாமலே ஓராயிரம் பிரச்சனை இருக்கு, அது ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி என் புருஷன் இல்லாத போல அது பொய்யில சொன்னீல்ல, ஞாபகம் வந்துருச்சா? அது வந்து எதுக்காக டாக்டர் பொய் சொன்னீரு சொல்லுங்க. இப்ப இந்த உண்மை எங்களுக்கு தெரிஞ்சாகணும். ஒரு டாக்டரா இருந்துகிட்டு இவ்வளவு பொய் பேசிருக்கீங்களே, சொல்லுங்க, இதெல்லாம் கொஞ்சமாவது நல்லா இருக்கா? படத்துலதான் இப்படி பொய் பேசுறாங்கன்னு பார்த்தா நெசத்துல கூட பொய் பேசுறீங்களே. உங்களெல்லாம் நம்பி நாங்க எப்படி வந்து பேஷண்டா வந்து ட்ரீட்மெண்ட் பாக்குறதுன்னு தெரிய மாட்டேங்க. ஏம்மா ஏம்மா நிறுத்து, நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே போறியே. இந்த பாருமா, அந்த பொம்பளை என் காலில் வந்து கதறிச்சு, எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு பார்த்துக்க. ஒரு வயசான பொம்பளை, அதுவும் எங்க அம்மா மாதிரி கிடக்கையில என் அப்படி அழுவையில எனக்கு மனசு ரொம்ப சங்கடமா போச்சு. அதனாலதான் நான் இந்த பொய் சொல்றதுக்கே சரின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டேன். அந்த பொம்பளை தான் இல்லாத போல பொய் இல்லைன்னு சொல்லி நாடகம் ஆடுது, அதை நீங்களும் நம்பிட்டியாலோ? ஏம்மா, அது பொய் சொல்லுதா உண்மையை சொல்லுதா எனக்கு எப்படி தெரியும்? என் மருமக சரியில்லை, என்ன சேர்த்துக்க மாட்டீங்க, என்ன அடிச்சு விரட்டுதா, சோடு போட மாட்டீங்க அப்படின்னு சொல்லிச்சு. அதனால என்ன சேர்ந்து வாங்கணும் என் மவனோட, அதுக்கு நீங்க இது பொய் சொல்லிதான் ஆகணும்னு சொல்லிச்சு. என்னது நான் கொடுமை பண்றேனா? அட கடவுளே. அதனால தான் நானும் பொய் சொல்றதுக்கு சரின்னு சொல்லிட்டேன். மற்றபடி இந்த ரிப்போர்ட்ல போட்ட மாதிரி அந்த அம்மாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சரியா? நான் ஏதோ தெரியாம பொய் சொல்லிட்டேன், சாரி, மன்னிச்சுக்குமா. இந்தா ரிப்போர்ட் எடுத்துக்கிட்டு போ. ஐ, இது நல்லா இருக்கே, எங்க போக? இது பாரு டாக்டரே, நான் போய் இந்த உண்மையில எங்க வீட்டுல சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. ஒழுங்கு மாதிரி நீயே வந்து உன் வாயில உண்மையை சொல்லு. ஏம்மா, என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? ஏதோ ஒரு பேஷண்ட்டை காப்பாத்துறதுக்காண்டி பொய்ய சொன்னேன், அதுக்குன்னு நீ இப்படி வந்து பேசுற? என்னால எங்கேயும் வந்து எதுவும் பேச முடியாது, இடத்த காலி பண்ணு. ரைட்டு, அப்ப நான் போறேன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு. ஏய் அம்மா நில்லுமா, இப்ப எதுக்குமா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போற? பின்ன ஒரு டாக்டர் இருந்துகிட்டு இவ்வளவு பெரிய கேவலமான பொய் சொல்லிருக்கீங்களே, இது கொஞ்சம் கூட சரியில்லை. நல்லா இருக்கிற பொம்பளையே நல்லா இருக்க மாட்டேன், குடிச்சிக்கிற செத்து போயிடுவேன்னு சொல்லிருக்கீங்களே, உங்களெல்லாம் நான் சும்மா விட மாட்டேன். போலீஸில் போய் உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து கோர்ட்டில் கேஸ் போட்டு 1 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு வாங்காம விட மாட்டேன். என்னது 1 கோடியா? ஆமா, எல்லார்கிட்டையும் காசு வாங்கி நல்லா தானே சம்பாதிக்கிறது. 1 கோடி மட்டும் இல்ல, இதுக்கப்புறம் ஆயுசுக்கும் இந்த டாக்டர் வேலையை ஒன்றும் செய்ய விடாம பண்ண போறேன். ஐயோ, இந்த பாருமா, அப்படிலாம் எதுவும் பண்ணிடாத. ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்திலேருந்து வந்து தான் நான் படிச்சு இப்படி டாக்டர் ஆயிருக்கேன். என் வேலைக்கு உழ வச்சிடாத ஆத்தா. நீ சொல்ற மாதிரியே நான் வந்து உன் வீட்டில் உண்மையை சொல்லிடுறேன், போதுமா? அது அந்த பையன் இருக்கட்டும். சரி வாங்க போவோம். எம்மாடி, அந்த பேப்பர்ல நீ அட்ரஸ் எழுதி வச்சுட்டு போ, நான் வாரேன். வருவீரா இல்ல அப்படியே திரும்பி பார்க்காம ஓடுவீரா? சத்தியமா வரேம்மா. ஒரு 5 பேஷண்ட் வெளியே இருக்காவோ, அவங்கள பார்த்துட்டு வரேன். நீ முன்னாடி போ, நான் பின்னாடி வரேன். சரி.
ஏமா சீக்கிரமா நேரம் ஆகுதுல, உள்ள என்னமா பண்ணிட்டு இருக்க?
வந்துட்டேன்டா, இருடா. ஏன்டா குமார் இப்படி வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிறவா?
ஏமா அதுக்காக இல்லம்மா, காலையில கொஞ்சம் கிளம்ப டிராபிக்ல இல்லாம இருக்கும், சட்டுன்னு போயிடலாம். அதுவும் இல்லாம முதல்ல ஸ்கேன் எடுத்து முடிச்சிடலாம். பிறகு போனோம்னா கூட்டமா இருக்கும் பாத்துக்க, அதுக்காக தான் சொல்றேன்.
சரிப்பா, இந்தா இந்த ரூபாயை வச்சுக்க.
ஏமா என்கிட்ட இருக்குமா, பஸ்ல நான் வச்சுதான் இருக்கேன்.
அடே பத்தாம போச்சுன்னா என்னடா பண்ணுவே? மிச்சம் கிடந்தா கூட வீட்டுக்கு திருப்பி கொண்டாந்துடலாம். பத்தலன்னா அப்புறம் யார்கிட்ட போய் கேட்டுட்டு கிடப்ப? பாதி இருந்தாலும் பரவாயில்ல, இந்தா அம்மா கொடுக்க, இதுல வச்சுக்க. இப்படி
சரிம்மா.
சரி, அந்த பிள்ளைய பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு வா. ஒன்னும் அவசரம் இல்லை, சரியா? பொறுமையா போயிட்டு பொறுமையா வாவோம். ஆஸ்பத்திரியில இந்த மாதிரி பிரச்சனை, ஆஸ்பத்திரியில டாக்டர் என்ன கேட்டாலும் அதுக்கு கரெக்டா பதில் சொல்லணும், புரிஞ்சுச்சா? பயப்படக்கூடாது. சரி தாத்தா. முத முதல்ல கேன் எடுக்க போறோம். அந்த புள்ள வந்து நல்லபடியா வளர்ந்துருக்கணும். நான் சாமி கிட்ட இங்கே உட்காந்து விளையாண்டிட்டு கிடக்கே. நீங்க பத்திரமா போயிட்டு வாங்க. அப்புறம் வெயில் வேற அதிகமா இருக்கு, வரும்போது எதனா சாப்பிட்டு வந்துருவோம், சரியா? அந்த பிள்ளைக்கு தண்ணி ஜூஸ் அதெல்லாம் வாங்கி கொடுடா.
ஐயோ ஏம்மா சரிம்மா, நான் எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து கூட்டிட்டு வரேன், போதுமா?
வெயில் அதிகமா இருக்குல்ல, வெளியே போகும்போது குடம் எடுத்துட்டு போங்க. அப்புறம் ஜூஸ் வாங்கி குடிங்க. ஹோட்டல்ல மட்டும் சாப்பிட வேணாம். அம்மா வீட்டுல சோறு ஆக்கி வச்சிருக்கேன், நேரத்தோட வந்தா இங்க சாப்பிடுங்க. ஏன்னா ஹோட்டல்ல சாப்பிடல கண்ட கண்ட மருந்து கெமிக்கல் அது இதுன்னு போடுதான்ல, அதனால தான் சொல்றேன். மவுத்து எரிச்சலா இருக்கும் பாத்துக்க.
சரிம்மா, நீ இப்படியே பேசிட்டு கிடந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் நாளைக்கு தான் நாங்க ஸ்கேன் எடுக்கே போகணும். இப்போ நேரத்தோட போன தெரியும், நேரத்தோட எடுத்துட்டு வீட்டுக்கு வர முடியும்.
சரி சரி, புறப்படுங்க புறப்படுங்க.
பச்சைக்கிளி போலாமா? எல்லாம் எடுத்துட்டு இல்ல?
ஆ எடுத்தாச்சுக்க. குமார் குமார், இரு இரு, அம்மா முன்ன போய் யாராச்சும் எதிர்க்க வராவளான்னு பார்த்துட்டு வரேன். யாரும் வராம இருந்தாங்கன்னா அதுக்கப்புறம் கிளம்புங்க, சரிங்களா?
ஏம்மா நீயுமா என்ன கூப்பிட கூடாம போயிட்டே இருக்காத. இந்த காலத்துலயும் எங்க அம்மா பூனை குறுக்க வரக்கூடாது, யானை குறுக்க வரக்கூடாதுன்னு சகுனம் பார்த்துட்டு இருக்காங்க. என்னத்த சொல்ல.
ஏங்க அத்தை ஒரு விஷயம் சொன்னா அது கரெக்டாக தான் இருக்கும். பெரியவங்க சொல்லும்போது அது வேண்டாம்னு மறுக்க கூடாது பாத்துங்க. அத்தை நம்ம மேல இருக்கிற அக்கறையில தான் சொல்றாவோ. ஒரு 5 நிமிஷம் நம்ம காத்து கிடக்கிறதுல என்ன ஆக போகுது சொல்லுங்க. முதல்ல அவங்க வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம கிளம்புவோம்.
சரிதியா, நல்ல மருமவன் நல்ல மாமியா, உங்க ரெண்டு பேருக்கும் நல்ல பொருத்தந்தியா. ஆனா எனக்கு தான் இதுல ஒரு சின்ன வருத்தம்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஆமா, ஊரெல்லாம் மாமியா மருமக சண்டை மாஞ்சிட்டு கிடக்காவோ. ஆனா இந்த வீட்டுல அப்படி ஒரு பிரச்சனையே வராதுல்ல. நீங்க ரெண்டு பேரும் ராசியால இருக்கியா, அது எனக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கிறது எனக்கு சந்தோஷம்யா. இருந்தாலும் சண்டை போடாம இருக்கீல, கொஞ்சம் சங்கடம்யா. நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டா ஓரமா உட்காந்து வேடி பாப்பா பாப்பல.
எப்படி படம் பார்க்குற மாதிரியா? கையில பாப்கார்ன் வச்சு சாப்பிட்டுக்கிட்டு நாங்க சண்டை மயத்தை பாப்பீங்க அப்படிதானே?
ஆமா, அற்புதம் இருக்கும்ல சண்டை போடுறது. அடுத்தவங்க சண்டை போடுறது நம்ம உட்காந்து வேடிக்கை பாக்குறதே தனி சந்தோஷம். ஊர்ல இருக்கையில யாராச்சும் சண்டை போட்டாங்கன்னு வச்சுக்க, நாங்கெல்லாம் ஓடி போய் உட்காந்துக்கிட்டு வேடிக்கையில பாப்பா.
அப்படியா? என் மாமியார் என்னைய நல்லா பார்த்துக்கிறாவோ, நான் அவங்கள நல்லா பார்த்துக்கிறேன். ஒருத்தங்க கிட்ட நாம எப்படி நடந்துக்கிறோமோ எப்படி பேசுறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்களும் நம்ம கிட்ட நடந்துக்குவாங்க, பதில் பேசுவாங்க பார்த்துங்க. அந்த விதத்தில மாமியார் ஏடா கூடமா பேசினா மருமக ஏடா கூடமா பேச தானே செய்வாவ. ஆனா இங்க அப்படிப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையும் இல்லல்ல.
சரி சரி
எப்படி மருமோளா வாங்க வாங்க, எதிர்க்க பார்த்துட்டு யாரும் இல்லை பாத்தீங்க. பார்த்து பொறுமையா கிளம்புங்க, நல்ல நேரமே இருக்கு, நல்லபடியா ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வாங்க போங்க. ஆ சரிங்க போயிட்டு வரோம். மாதிரி குழந்தை நல்லா ஆரோக்கியமா இருக்கா, என்னென்ன மாத்திரை எப்படி சாப்பிடணும், என்னென்ன சாப்பாடு சாப்பிடணும் எல்லாத்தையும் கேட்டுக்க சரியா? அதுக்காக தான் புருஷனும் கூட அனுப்புற பாத்தீங்க. எனக்கு வந்து அந்த அளவுக்கு சொன்னா எதுவும் புரியாது. அந்த காலத்துல அதெல்லாம் கிடையாது. இப்பதான் என்னென்னமோ கிடக்கு, இந்த டெஸ்ட் அந்த டெஸ்ட்னு எல்லாத்தையும் பார்த்து பத்திரமா எடுத்துட்டு பத்திரமா வந்து சேருங்க. என்ன சரி கத்தே. குமாரே பார்த்து பத்திரமா கூட்டு போடா.
ஏம்மா பாத்துக்கிறோமா, நீ முதல்ல சாப்பிட்டு படு.
கிளை ஜூஸ் கீஸ் ஏதாவது வாங்கி கொடுக்கல, சக்கரை போடாத ஐஸ் போடாத ஜூஸா வாங்கி கொடு, அந்த பிள்ளைக்கு ஆகாது பாத்துக்க.
ஆ சரிம்மா.
கண்டிப்பா குழந்தை நல்லா ஆரோக்கியமா தான் இருக்கும். அடுத்த முறை ஆஸ்பத்திரி போகையில அவச்சி நானும் கூட போவேன். அப்பதானே என் பேர குழந்தை எப்படி இருக்குன்னு பார்க்க முடியா?